நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் ஏ.பி. முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
Thiruvarur இல் செல்போன் டவர் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வீடுகள் தோறும் கருப்பு கொடி கட்டி நகர் முழுக்க தேர்தலை புறக்கணிப்பதாக கூறி சுவரொட்டி ஒட்டப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. Thiruvarur நகர் பகுதிக்குட்பட்ட குருநகர் மற்றும் குரு தட்சிணாமூர்த்தி நகர் பகுதியில் 2 செல்போன் டவர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 6 மாதத்திற்கு முன்னர் ராகவன் என்பவரது இடத்தில் புதிய செல்போன் டவர் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அதிகமான செல்போன் டவர்கள் அமைக்கப்படுவதால் குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் உடல்நலம் பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் வேறு பகுதியில் செல்போன் டவர் அமைத்துக் கொள்ளுமாறும் அப்பகுதி மக்கள் வலியுறுத்தி வந்தனர். இப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் நீதிமன்ற உத்தரவுப்படி டவர் அமைக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் முற்றிலுமாக செல்போன் டவர் அமைக்கும் பணியை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அந்த பகுதி முழுவதும் சுவரொட்டி ஒட்டப்பட்டுள்ளது. மேலும் அங்குள்ள வீடுகளில் மக்கள் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
Thiruvarur நகரம் குருநகர், குருதட்சிணாமூர்த்தி நகர் 2 நகர்லையும் ஏராளமான மக்கள் குடியிருக்கிறோம். ஏற்கனவே எங்கள் 2 நகர்லேயும் 2 டவர் செல்ஃபோன் டவர் இருக்குது. மூணாவதாக ஒரு செல்ஃபோன் டவர் வைக்கிறாங்க. எங்களுக்கு இதனால் பயமாக இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிறோம். எல்லாருக்கும் உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படுங்கிற ஒரு அச்சமும் இருக்குது. அதனால் இந்த மூணாவதாக வைக்கிற டவரை தடுத்து நிறுத்தணும். இது சம்மந்தப்பட்ட அதிகாரி எங்களுடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிற வரைக்கும் நாங்கள் தேர்தல் புறக்கணிக்கிற போகிறோம். அதனால வீட்டுக்கு வீடு நாங்கள் கருப்பு கொடி கட்டி எங்களுடைய தேர்தல் புறக்கணிப்பையும் எதிர்ப்பையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.